மாசா மாசம் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றீங்களா? அப்போ உங்க பாக்கெட்டுக்கு ஒரு பெரிய ஆப் காத்துக்கிட்டு இருக்கு. ஜியோ, ஏர்டெல், வோடாஃபோன் ஐடியா எல்லா கம்பெனிகளும் அவங்களோட ரீசார்ஜ் பிளான் விலையை அடுத்த வருஷம் அதிரடியா உயர்த்த போறாங்கன்னு ஒரு பகிர் தகவல் வெளியாகி இருக்கு. எவ்வளவு உயரப்போகுது, எதுக்காக இந்த திடீர் முடிவு? வாங்க முழுசா அலசலாம். உலகத்தோட மிகப்பெரிய முதலீடு நிறுவனமான மோர்கன் ஸ்டான்லி தான் இந்த அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்திய டெலிகாம் நிறுவனங்கள் தங்களோட ஃபோர் ஜி ஃபைவ் ஜி பிளான்களோட விலையை சுமார் பதினாறுல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் உயர்த்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஏதோ முதல் தடவை இல்ல. இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்குன்னு ஏற்கனவே மூணு தடவை விலை ஏறிடுச்சு. இது நாலாவது பெரிய விலை உயர்வா இருக்கும். சரி, இந்த விலை உயர்வு எப்படி இருக்கும்? ப்ரீபெய்ட், போஸ்ட் பெய்ட்னு ரெண்டு யூசர்களுக்குமே இந்த ஆப் உண்டு. ஏற்கனவே இந்த கம்பெனிகள் ஒரு வேலையை அமைதியா செஞ்சுட்டு வராங்க. கம்மி விலையில இருந்த சில பிளான்களை தூக்குறது, ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனை பெரிய பிளான்களுக்கு மட்டும் கொடுக்கறதுன்னு இப்பவே நம்மள விலை உயர்வுக்கு தயார்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, எதுக்காக இந்த திடீர் விலை உயர்வு? இதுக்கு காரணம் ஃபைவ் ஜி. இந்த கம்பெனிகள் ஃபைவ் ஜி சேவைக்காக பல்லாயிரம் கோடிகளை முதலீடு செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த முதலீட்டை திரும்ப எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதாவது முதல்ல இலவசமா கொடுத்துட்டு இப்போ வட்டியோட வசூலிக்க போறாங்க. இந்த விலை உயர்வுனால ஏர்டெல் நிறுவனத்தோட ஒரு வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வர சராசரி வருமானம் இப்போ இருக்கக்கூடிய இருநூற்று அறுபதுல இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுல முன்னூற்று இருபதற்கு மேல போகும்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ வோடாஃபோன் ஐடியா அவங்களோட நிலைமை கொஞ்சம் பரிதாபம் தான். அவங்களுக்கு சரியான நேரத்துல நிதி கிடைச்சாதான் அவங்க இந்த போட்டியில தாக்கு பிடிக்கவே முடியும். மொத்தத்துல நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது, இனிமே நெட்வொர்க் நல்லா இருக்கும், ஆனா அதுக்கு நாம அதிகமா காசு கொடுக்க தயாராக இருக்கணும். இந்த விலை உயர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நியாயமான விலை உயர்வு தானா? நீங்க எந்த நெட்வொர்க் பயன்படுத்துறீங்க? மறக்காம உங்களுடைய கருத்து.